சாலை அமைப்பதற்கு கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்திற்காக நிதி ஒதுக்கீடு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது வரவேற்கத்தக்கது. அதேபோல பசு வளர்ப்பு திட்டத்திற்காக நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். ஏழைகளுக்கு உணவு வழங்குகின்ற திட்டத்தின் அடிப்படையிலே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் ஏழைகளுக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய நன்மை என்று நான் கருதுகிறேன். அதேபோல் அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு தந்திருக்கின்றார்கள். அதுவும் அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு கிடைக்கப்பட்ட நன்மை.
ஒண்ணும் இல்லை. இப்ப விவசாயிகளுக்கு
பல்வே
அதேபோல அனைவருக்கும் வீடு கட்ட திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள் வீடு இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு வீடு கட்டித்தரப்படும் என்ற அறிவிப்பு வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பு.
இல்ல பல கட்சிகள் வந்து இது தேர்தலுக்கான பட்ஜெட் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
அரசு என்று சொன்னாலே மக்களுக்கு நன்மை செய்வதுதான் அரசினுடைய கடமை. அந்த அடிப்படையிலே மத்திய அரசு குறிப்பாக ஏழைகளுக்கு, விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறது. ஆகவே திட்டத்தை அறிவித்தால் அது அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கின்றார்கள், தேர்தலுக்கு அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு என்று சொல்கின்றார்கள். அறிவிக்காவிட்டால் இந்த பட்ஜெட்டிலே ஒன்றும் இல்லை, உப்பும் இல்லை சத்தும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆகவே ஒரு அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது மக்களுக்கு தேவையான திட்டங்களை வழங்கும் என்று எதிர்பார்த்துதான் மக்கள் அந்த அரசை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே மத்திய அரசு மக்களுக்கு தேவையான திட்டங்களை இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
சார் விவசாயிகளுக்கு
அதே போல வருமான வரி உச்ச வரம்பு ஐந்து லட்சமாக அறிவிக்கிறாங்க. அது வேலைக்கு செல்கின்றவர்கள் வரவேற்பு பெற்றிருக்கின்றார்கள் அந்த அறிவிப்பு.
சார் விவசாயிகளுக்கான கடனை தள்ளுபடி செய்யணும்னு பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வராங்க. ஆனா அந்த கடனுக்கு தள்ளுபடி செய்யறதுக்கும் புதிய கடன் தொடர்பாக இதுல எந்த அறிவிப்பும் வெளிவரல விவசாயிகள் மத்தியில்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு இதே இதே புரட்சித் தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுதே சிறு குறு விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. விவசாயிகளுக்கு தேவையான பயிர்க்கடன் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. பயிர்க்கடனை பொறுத்த வட்டியில்லா கடனும் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் டெல்டா பாசன விவசாயிகளுக்கு இன்னும் கூடுதலான சலுகை செய்யப்படுகிறது. நடவு மானியம் கொடுக்குறோம், குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டத்தை கொடுத்தோம், சம்பா தொகுப்பு திட்டத்தெல்லாம் கொடுத்துருக்கோம். தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் விவசாயிகளுக்கு தேவையான உதவிகளை அம்மாவுடைய அரசு தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது.
இல்ல மத்திய அரசு சார், மத்திய அரசுல இந்த இது கடன் தள்ளுபடி இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு விவசாயிகள் முன்வைக்கிறாங்களே.
அதாவது மத்திய அரசு வேற, மாநில அரசு வேற. அது தேசிய அரசு. பல்வேறு மாநிலங்களுடைய நிலைகளை அறிந்து தான் அவங்க அறிவிப்பாங்க. நம்முடைய மாநிலத்தில் இருக்கிற பிரச்சனை தான் நான் பேச முடியும்.
இப்ப தமிழக அரசோட அடுத்து வரும் இப்ப இந்த பட்ஜெட் இது போன்ற ஒரு கவர்ச்சிகரமான பட்ஜெட் அமையுமா
பட்ஜெட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி போய் பட்ஜெட் இருக்கிறது முன்கூட்டியே நம்ம சொல்ல முடியும்?
சார்? இப்ப இந்த தொழில் முனைவோர் மாநாடு நடத்துனீங்க, இது எவ்வளவு பேர் வேலை வாய்ப்பு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு?
மாண்பு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சிலே தமிழகம் இந்தியாவிலேயே தொழில் துவங்குவதிலே ஒரு முன்னிலை மாநிலமாக திகழ வேண்டும் என்பதற்காக தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையிலே ரெண்டாயிரத்தி பதினைந்திலே முதன் முதலாக தொடங்கினார். மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கப்பட்டது. இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலதிபர்கள், வெளிநாட்டில் இருக்கின்ற பல்வேறு நாட்டைச் சேர்ந்த தொழிலதிபர்களெல்லாம் சுமார் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழகத்திலே தொழில் முதலீட்டை செய்தார். அந்த அடிப்படையில் அம்மாவுடைய அரசு தொடர்ந்து அதை கவனமாக செயல்பட்ட காரணத்தினாலே தமிழகத்தில் தொழில் துவங்க உகந்த மாநிலம் தமிழ்நாடு என்று கருதிய காரணத்தினால் இதே இதயம் புரட்சித் தலைவர் கொண்டு வந்த திட்டம் சிறப்பான திட்டம். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்படுகின்றது. படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். தொழில் துவங்குவதற்கான அனைத்து வசதிகளும் மாநில அரசு சிறப்பாக செயல்ப செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது என்று அவர்கள் எண்ணிய காரணத்தினாலே, நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே எங்களுடைய நடவடிக்கையை பார்த்து என்னுடைய என்னிடத்திலே பல தொழிலதிபர்கள் பல முறை என்னை சந்தித்து பேசினார்கள். அதையெல்லாம் கவனத்திலே கொண்டு அண்மையிலே நடைபெற்ற தொழில் முதலீட்டாளர் மாநாட்டிலே சுமார் மூணு லட்சத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் தொழில் முதலீடு செய்வதற்காக முன் வந்து அவர்கள் புரிந்துணர்வு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டப்பட்டிருக்காங்க. முன்னூற்றி நாலு நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு வரலாற்று சாதனை. இதே புரட்சித் தலைவி அம்மா அரசு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய வெற்றி. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நேரடியாக ஒரு ஐந்து லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மறைமுகமாக ஒரு ஐந்தரை லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். மொத்தம் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சார், இப்போ தேர்தல் வர இருக்கு, கூட்டணி எந்த வகையா போயிட்டு இருக்கு சார்?
நாடாளுமன்ற தேர்தல்
யாரோட கூட்டணி?
பாஜகவோட கூட்டணி ஏதாவது
நான்
கூட்டணி
வாய்ப்பு இருக்கு?
ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கின்றேன், தேர்தல் அறிவித்த பிறகுதான் கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கும். நம் தேர்தலுக்கு நாட்கள் இருக்கின்றன. ஆகவே தேர்தல் அறிவித்த பிறகுதான் கூட்டணி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகும் என்று சொன்னால் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு பகுதியிலே பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிவித்த பிறகுதான் கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கும். மாண்பு இதய புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்காக முன்கூட்டியே அறிவிப்பு செய்வார்கள். அதன் அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக போட்டியிடுகின்ற கழக வேட்பாளர்கள் அந்த நாடாளுமன்ற தொகுதியில் யா எந்த தொகுதியிலே போட்டியிட வேண்டும் என்ற விருப்ப மனுவை விரும்புகின்றார்களோ அந்த தொகுதியில் வேட்புமனு கட்டணத்துடன் அவர்கள் அந்த வேட்புமனு பூர்த்தி செய்து தலைமை கழகத்திலே சேர்ப்பதற்கு நாலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை கால அளவு கொடுக்கப்பட்டு அந்த கால அளவிற்குள் தாங்கள் போட் விரும்பு தாங்கள் போட்டியிடுகின்ற விருப்பமுள்ள தொகுதியில் அவர்கள் விருப்ப மனு அளிப்பார்கள்.
சார், இப்ப இந்த அரசு சார் அரசு ஊழியர்கள் போராட்டத்தை நீங்க ஒடுக்கினது நிஜமா உங்களுக்கு பாராட்டுகள் குவியுது சார்.
சார், தொடர்ந்து ஸ்டாலின் வந்து கிராம சபை ஸ்டாலின்
இருந்தாலும் அவங்க மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை எப்படிங்க சார் குறையும்?
தவறான நீங்கள் சொல்லுவதே தவறான கேள்வி. ஒடுக்கப்பட்டது என்ற வார்த்தை தவறான வார்த்தை. ஒடு ஒரு அரசொழில் போராட்டத்தை ஒடுக்குவது என்று சொல்வது தவறான வார்த்தை, திருத்திக் கொள்ள வேண்டும். அவள் உரிமைக்காக குரல் கொடுக்கிறார்கள், அவ்வளவுதான். ஒடுப்பது என்பதெல்லாம் தவறு. ஆகவே இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டிலே அவரவர்கள் உரிமைகளை பெறுவதற்கு அவர்கள் கோரிக்கை வைப்பார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கார்கள்.
சார் துணை சபாநாயகர்
எது நியாயமான கோரிக்கை அது அரசு நிறைவேற்றும்.
சார் துணை சபாநாயகர்
அது ஏற்கனவே ஏற்கனவே மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு ஏழாவது ஊதிய குழு பரிந்துரையின்படி அந்த ஊதிய உயர்வை அளித்து ஊதிய குழு முறைப்படி அறிவிக்கப்பட்டு அந்த ஊதிய குழு ஊதிய குழு பரிந்துரையின்படி ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது.
இல்ல அவங்க மீது எடுத்த நடவடிக்கை
அதே அகவலைப்படி மத்திய அரசு அறிவித்தது, அதையும் அம்மாவுடைய அரசு வழங்கப்பட்டு வருகிறது. அவை நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் வழங்கப்படுகிறது. இந்த பழைய ஓய்வு திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுக்கு முந்தி இருந்தது. ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு புதிய ஓய்வு திட்டம் தான் அமுல்படுத்தும் என்று அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டு அந்த அடிப்படையில் தான் ஊழியர்கள் சேர்க்கப்படுகின்றார்கள். அரசு ஊழியர்களாலும் சரி, ஆசிரியர்களாகட்டும், ரெண்டாயிரத்து மூணுக்கு பிறகு பணியில் சேர்கின்றவர்களெல்லாம் புதிய ஓய்வு திட்டத்தின் அடிப்படையில் தான் பணியில் சேர்கின்றார்கள். தெரிந்துதான் அவர்கள் சேர்கின்றார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் தான் அரசு தொடர்ந்து கடைபிடிக்கிறது.
சார், அந்த நடவடிக்கை எப்படி இருக்கும் சார்?
இப்ப தேர்தல் கருத்து கணிப்புகள் குறித்து அதிமுகவோட பார்வை எப்படி இருக்கு?
சார் அந்த அவர்கள் மீதான நடவடிக்கை எப்படி இருக்கும் சார்? அவங்க மீதான நடவடிக்கை இப்ப அரசு கைது, இது அரெஸ்ட் பண்ணது, கைது, இந்த நடவடிக்கைகள்.
அதாவது யார் போராட்டம் பண்ணாலும் சரி, நீங்கள் போராட்டம் பண்ணாலும் சரி, அல்லது ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணாலும் சரி, அல்லது மற்ற அமைப்புகள் போராட்டம் சொன்னாலும் சரி, அல்லது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அவருடைய கோரிக்கைகளை வச்சு போராட்டம் நடக்கும் பொழுது அது சட்ட ரீதியாக அதில் எடுக்கப்படுகிற நடவடிக்கை தான் அவர் மேலே எடுத்துக்கக்கூடிய வேற எந்த இதுவும் கிடையாது.
இப்ப சாதாரண கருத்து கணிப்புகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு.
சார் ஸ்டாலின் தொடர்ந்து கிராம சபை கூட்டங்கள்ல போயிட்டு கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸ்டாலின் கிராம சபை கூட்டங்கள்ல போயிட்டு தொடர்ந்து அரசு எதுவுமே செய்யல, உள்ளாட்சி நடத்தல, பல்வேறு விமர்சனம் தொடர்ச்சியா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு உங்க மேல.
அதாவது என் மீது விமர்சனம் பண்றதற்கும் கிராம சபை கூட்டத்துக்கும் சம்மதமே கிடையாது. அவருடைய திட்டம் என்ன? எங்களை தாக்கி பேசணும் என்பதற்கு தான் இந்த கிராம சபை கூட்டத்தை பயன்படுத்துகிறார்கள் ஒழிய மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கிராம சபை கூட்டம் நடைபெறுவதாக தெரியவில்லை. ஏன்னா நீங்கள் கேட்கிற கேள்வியிலேயே அந்த பொருள் தான் அடங்கி இருக்குது. இவர் உண்மையிலேயே கிராமப்புற மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் அங்கிருக்கின்ற பிரச்சனை பேசுனா அது சரியா இருக்கும்.
சார் துணை
அதை விட்டுட்டு அவர் ஏதோ பேசி பார்த்தார், எத்தனையோ போராட்டங்களை தூண்டிவிட்டார், எத்தனையோ பொய் வழக்குகள்லாம் போடுவதற்கு முயற்சி செய்தார். அத்தனையும் தோல்வியில் முடிந்து விட்டது. என்னைக்கும் உண்மைதான் வெல்லும், தர்மம்தான் வெல்லும், நீதிதான் வெல்லும். அந்த அடிப்படையிலே அவர்கள் போட்டது அத்தனையுமே பொய்த்து விட்டது. அந்த கால்பூச்சியின் காரணமாக இந்த கிராம சபை கூட்டத்திலே தேவையற்ற கருத்துக்களை அவர் பேசி வர்றாரு. அவர் விரக்தியின் விளிம்புக்கு போயிட்டார், வேற ஒன்றும் கிடையாது. ஆக கிராம சபை கூட்டத்தில் போனால் என்ன பேசணும் அதை பேசணும். அவர் சொல்றார், நான் எல்லா கிராமத்துக்கும் போயிட்டு வந்தேன், இங்கே இருக்கிற ஊடக நண்பர்களாக இருக்கிறீங்க, எத்தனை முறை நம்முடைய மாவட்டத்துக்கு வந்தார், எத்தனை ஊடகத்தில் படம் பிடிச்சி போட்டுக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய மாவட்டத்துக்கு எடுத்துக்கணும் உதாரணமா, வேற எந்த மாவட்டத்துக்கும் போக வேண்டாம். பாகல்பட்டியில் போய் சொன்னார் கிராமம் தான் கோயில்னு. நல்ல வேலைக்கு இப்போ தான் அவருக்கு தெரிஞ்சிருக்குது கிராமம் தான் கோயில்னு. ஆக இவர் ஆளுகின்ற தரப்பில் இருக்கின்ற பொழுது உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார். நீங்கள் கேட்பதற்காக அந்த கேள்வியை சொல்கின்றேன். அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது அவருடைய பணிகள் என்ன? அடிப்படை கிராமமாக சரி, நகரமாக சரி, பேரூராட்சியாக இருந்தாலும் சரி, மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, அந்த பகுதியில் இருக்கின்ற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற பணி அந்த துறைக்கு இருக்குது. அந்த துறையுடைய அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சார்? இவர் அங்கே கூட்டுக்குடி திட்டம் இல்லை, அங்கே லைட் இல்லை, ரோடு இல்லைங்கிறார். உங்களுடைய ஆட்சியில் நீங்கள் உங்களை ஆட்சியிலே அமர்த்தி உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் பொறுப்பு கொடுத்து அதிலையும் பகுதி வைத்து இருந்த காலகட்டத்தில் ஏன் செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. மாண்பு அம்மாவுடைய அரசை பொறுத்த வரைக்கும் கடந்த கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்ற பணிகள் மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் அம்மாவுடைய அரசு எடுத்த நடவடிக்கை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அவருடைய காலத்திலே கிராமம் எந்த அளவுக்கு இருந்தது, மாண்பு அம்மா முதலமைச்சர் இருந்த காலம் காலத்திலே எப்படி கிராமத்தில் இருக்கின்ற பணிகள் நடைபெற்றது, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு தொடர்ந்து அதை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு தேவையான நன்மைகளை எப்படி செய்து என்பதை சீர்தூக்கி பார்த்தாலே எந்த அரசு சிறந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சிறந்ததா, அவர்கள் ஆட்சி காலம் சிறந்ததா, இல்லை இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலம் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு செய்த சாதனைகள் சிறந்ததா என்பது மக்கள் ஒப்பிட்டு பார்த்து வருகின்ற தேர்தலிலே நல்ல தீர்ப்பை அளிப்பார்.
இந்த கருத்து கணிப்புகள், தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகள், அது பற்றி அதிமுகவோட பார்வை எப்படி இருக்கு?
எந்த கருத்து கணிப்புங்கிறீங்க?
நிறைய கருத்து கணிப்புகள் வெளியாயிட்டு இருக்கு.
எந்த கருத்து கணிப்புன்னு சொல்லுங்க.
அது அதிமுக
நாடாளுமன்ற தேர்தல்
நீ எந்த கருத்து கணிப்பு எந்த டிவி சொல்லுச்சுன்னு சொன்னீங்கன்னா நான் விளக்கம் சொல்லுவேன்.
இல்ல, நிறைய கருத்து கணிப்புகள் பொதுவா ஊடகங்கள்ல வந்துகிட்டு இருக்குங்க.
சும்மா கருத்து கணிப்பு கருத்து கணிப்புனா நான் சொல்ற கேளுங்க. அதாவது கருத்து கணிப்புனா அண்மையில் தின தந்தி டிவி ஒன்று விரிச்சிட்டுது. எத்தனை ஓட்டு? ஒரு தொகுதிக்கு சுமார் ரெண்டரை லட்சம் ஓட்டு இருக்குது. ரெண்டரை லட்சம் ஓட்டில் ஐநூறு பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஐநூறு பேர் எத்தனை பர்சன்டேஜ் கணக்கு போட்டுருக்கீங்க? ஐநூறு பேரை தேர்ந்தெடுத்து அது எப்படி தேர்ந்தெடுத்தான்னு எனக்கு தெரியல. அந்த அடிப்படையில் வச்சு இவர்களுக்கு இவ்வளவு இவ்வளவு சதவீதம்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் தந்தி டிவி இதே கருத்து கணிப்பை வெளியிட்டது. அப்போ எடப்பாடியில் நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வந்து எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக இதய புரட்சித் தலைவி அம்மா அறிவிக்கப்பட்டு நான் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் கழக வேட்பாளராக போட்டியிட்டேன். நான் தோல்வியுற்றேன்னு அறிவிப்பு கொடுத்தாங்க. edappadi palanisamy எடப்பாடி தொகுதியில் தோற்பார் என்று அவருடைய கருத்து கணிப்பில் வெளியிட்டாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டில் நான் ஜெயித்தேன். சேலத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவன் நான். அப்படின்னா அவருடைய கருத்து கணிப்பு எப்படி இருந்தது? ஆக அவருடைய கருத்து கணிப்பு பொய்யானது. சில பேரை திருப்திப்படுத்துவதற்காக அறிவிக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்பு இது கருத்து திணிப்பு. கருத்து கணிப்பில் கருத்து திணிப்பு. அது மட்டும் இல்லை, சேலம் மாவட்டத்தில் மூணே தொகுதி தான் ஜெயிக்குன்னு சொன்னாங்க. பத்து தொகுதியில் ஜெயிச்சோம். பல்லாயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் பல தொகுதியில் நாங்கள் ஜெயிச்சோம். பக்கத்தில் இருக்கிற நாமக்கல் மாவட்டத்தில் குமராபாளையத்தில் நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர் தோத்து போயிடுவார்னு தினத்தந்தி டிவியில் கருத்து கணிப்பில் வெளியிட்டாங்க. அவர் நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டில் ஜெயிச்சார். ஆக அவருடைய கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு பொய்யானது என்பதை மக்கள் அறிவார்கள். சொல்ல.